மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொது சுகாதாரத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய மருத்துவமனைகளில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். இதில் ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு முப்பத்தோரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கான கல்வி தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமா இன் ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய். அடுத்தது லேப் டெக்னீஷியனுக்கு ஐந்து காலி பணியிடம் இருக்குது. இதுக்கான கல்வி தகுதி வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மெடிக்கல் லேப் டெக்னாலஜி கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய். ஃபார்மாசிஸ்ட்டுக்கு ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கான கல்வி தகுதி வந்து டி ஃபார்ம் அல்லது பி ஃபார்ம் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய். அடுத்தது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு ஒரு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கான கல்வி தகுதி வந்து டுவெல்த்தில் biology or botany or zoology எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கான மாத ஊதியம் பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய். மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. இதுக்கு வந்து எட்டாவது படிச்சிருக்கணும் அல்லது டென்த்து ஃபெயிலாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கான மாத ஊதியம் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் உங்களுடைய விண்ணப்பங்கள் கூட கல்விச் சான்று மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் இணைக்கணும். அடுத்து இருப்பிடச் சான்றிதழுக்கு உங்களுடைய ஆதார் அட்டை இணைக்கணும். ஜாதி சான்று இணைக்கணும். அடுத்து மாற்றுத்திறனாளி, விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் வந்து அதுக்கான சான்றுகள் வந்து இணைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வழியில் பயின்றதுக்கான சான்று வைக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது கோவிட் நைன்டீனில் டியூட்டி பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான டியூட்டி சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதோட சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நேரத்திலும் நிர்வாக காரணங்களால் பணியிலிருந்து விடுவிக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினோரு மாத காலத்திற்கு பணி ஒப்பந்த பத்திரம் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வரிசை எண் ஒன்று மற்றும் ரெண்டில் தெரிவிக்கப்பட்ட பணி நியமனம் வந்து எம்ஆர்பி சொல்லக்கூடிய மெடிக்கல் ரெக்கமெண்ட் போர்டில் வந்து நிரப்பப்பட்டவன் வந்து பணியிலிருந்து நீக்கப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வுச் சங்கம், பி பிளாக், மூணாவது தளம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி மூணு என்ற முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பணும். குறிப்பு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை ஒன்று ஒன்பது மாலை அஞ்சு மணிக்குள்ளே அனுப்ப சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மட் வந்து ராணிப்பேட்டையோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது. அதிலேருந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சு பூர்த்தி செஞ்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பங்களை நேரடியாகவோ இல்லை பதிவஞ்சல் மூலியமாகவோ அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி.